வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம Salem டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. வாழப்பாடி ஆத்தூர் போகிற ரோடுங்க. அயோத்தியாப்பட்டினங்க. அயோத்தியாப்பட்டினம் தாண்டோன்னே பாருங்கள், AVS COLLEGE இருக்கும். ஏவிஎஸ் காலேஜுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புது சைட்டு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கிறாங்க. மேப்பு கொடுத்துட்டாங்க. மொத்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பிளாட்டு தாங்க. அதில் இப்பயே பத்து பிளாட்டு பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. மேப்பு கொடுத்து புக்கிங் நடந்துட்டு இருக்குதுங்க. சைட்டு ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது. அப்ரூவல் ப்ராசஸில் இருக்குதுங்க. டோக்கன் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாங்க. நீங்கள் புக்கிங் பண்ணுறதா இருந்தால் டோக்கன் அமௌண்ட்டு ஒரு லட்ச ரூபாங்க. பிளாட்டுக்குள்ளார உங்களுக்கு தார் ரோடு, ட்ரைனேஜு, இபி கம்பம், காம்பவுண்டு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்ரூவல் ப்ராசஸில் இருக்குதுங்க. இங்கே தெற்க பார்த்த மாதிரி ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரம் ரூபாங்க. வடக்கு பார்த்த பிளாட்டு ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி இரநூறுவாங்க. நம்ம சென்னை பைபாஸ் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டருங்க. ஏவிஎஸ் காலேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டருங்க. புது சைட்டுங்க. புக்கிங் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக நடந்துருக்குது. நீங்கள் இந்த பிளாட்டில் புக்கிங் பண்ணோம்னா ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.